நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியாவை இந்த அஞ்சலி வீடியோவை காட்டி மிரட்ட போறாங்க. இதோ பார் இலக்கியா, நீ என்கிட்ட கையும் களவுமா வசமா வந்து சிக்கிக்கிட்டு இதுக்கப்புறம் நீ தப்பிக்கவே முடியாது, நீ ஜெயில கம்பி எண்ணி தான் ஆகணும் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவை மிரட்டுறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பா நீ ஜெயிலுக்கு போவ அது உறுதி அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம இலக்கியாவை பார்த்து பயங்கரமா பதினக்க மிரட்டுறாங்க. அதுக்கு நம்ம இலக்கியா சிரிச்சுக்கிட்டே அதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏன்னா நான் அப்படி மட்டும் ஜெயிலுக்கு போனேன் அப்படின்னா உன்னையும் கூட கூட்டிட்டு தான் போவேன், நீ ஏன்னா ஒரு டாக்டரை பொய் சொல்ல சொல்லி எவ்வளோ ஃப்ராடுத்தனம் வந்து பண்ணிட்டு இருக்க, கர்ப்பமாகவே இல்லாமல் போலி கர்ப்பமாக எல்லாரையும் வந்து ஏமாத்திட்டு இருக்கல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லி வரப்போற எபிசோட்ல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சவால் விட்டுக்க போகிறாங்க. அதே சமயத்தில் இந்த அஞ்சலி கிட்ட இருக்கிற வீடியோவை நம்ம இலக்கியா கிட்ட வந்து காட்டுறாங்க. நம்ம இலக்கியாவும் அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா ஒரு பக்கம் அந்த இளநீர் கடைக்காரனை தேடி கோயிலான வந்து போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலியும் போலீஸை கூட்டிகிட்டு அந்த இளநீர் கடைக்காரனை பதினக்கா தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம இலக்கியா கோயிலுக்கு போயிருந்ததை பதினக்க இந்த அஞ்சலி பார்க்கறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவை கூட்டு மிரட்டுறாங்க. என்ன இலக்கியா, இந்த இளநீர் கடைக்காரனை தேடி வந்தியா, அவனை பார்த்து அவங்ககிட்ட இருக்கிற வீடியோ ஆதாரத்தை அழிச்சிடலாம் அப்படின்னு மாதிரி பார்த்தியா, உன்னால் கண்டிப்பாக இந்த இடத்த இந்த விஷயத்துல தப்பிக்கவே முடியாது, உன் மேலே நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கேஸ் கொடுத்துருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நீ அந்த இளநீர் கடைக்காரனுக்கு வந்து பணம் கொடுத்ததா இருக்கட்டும், நீ அவங்ககிட்ட பேசுனது எல்லாமே என்கிட்ட வீடியோ ஆதாரமாக இருக்குது, இதோ பார் சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா கிட்ட அந்த வீடியோவை பதினக்க காட்டுறாங்க. நம்ம இலக்கியாவும் அந்த வீடியோவை பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வீடியோவில் தான் நாங்கள் பேசுனது எதுவுமே ரெக்கார்ட் ஆகலையே, அப்படி இருக்கும்போது இதை வச்சு நீ எப்படி கேஸ் போடுவ அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா சிரிக்கும்போது இந்த அஞ்சலி பையனுக்கு ரொம்ப சிரிக்காத, நான் கூடிய சீக்கிரம் அந்த இளநீர் கடைக்காரனை கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருக்கிற வீடியோவை வாங்கி அதை வச்சு உன்னை பிடிச்சி ஜெயிலில் போட போகிறேன், இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி சொல்கிறாங்க. நம்ம இலக்கிய பையனுக்கு அதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படி நான் ஜெயிலுக்கு போகிற நிலமை வந்தால் நீ என் கூட தான் வரணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கிய இந்த அஞ்சலியை பதினக்க மிரட்டுறது மட்டும் இல்லாமல் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா அங்கேருந்து பதினக்க கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் பையனுக்கு போன எபிசோட்லேயே ஒரு கலக்கு கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த எஸ்எஸ்கே உடைய பணத்தை கொடுத்து நம்ம கௌதம் சார் பையனுக்கு சாயில் டெஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் சாருக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது. அதாவது அந்த 2 கோடி ரூபாய் லஞ்ச பணம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பணத்தை மறுபடியும் வாங்கணும், இந்த எஸ்எஸ்கே உடைய மொத்த கருப்பு பணத்தையும் லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட பையனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு எடுத்திருக்காங்க. நம்ம கௌதம் சாருடைய முடிவு சரியா தப்பா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம கௌதம் சார் வரப்போகிற எபிசோடில் இந்த கருணாகரன், அதாவது அந்த சாயில் டெஸ்ட் ஆஃபீஸருக்கு எனக்கு கால் பண்ணி சொல்ல போகிறாங்க, இப்படி தான் நீ என்கிட்ட இருந்து பணம் வாங்கின இல்லையா, லஞ்ச பணம், அதுக்கான வீடியோ என்கிட்ட வந்து இருக்குது, நீ மறுபடியும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல அப்படின்னா இந்த வீடியோவை நான் நெட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவேன், அதுக்கப்புறம் உன்னால் நான் ஜென்மத்தில் ஜெயிலேருந்து வெளியே வரவே முடியாது அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் எனக்கு மிரட்டுறாங்க. அந்த கருணாகரனும் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாருடைய கையில் காலில் விழுந்து கெஞ்ச போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக சும்மா விடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரையும் மாட்ட விடணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.